ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நம்ம காசாக்குள்ள பார்த்துடலாம். காசாக்குள்ள நேத்து வந்து நெத்தனியாகு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. காசால இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, பிட் நோட்டீஸ் போட்டு அந்த பிட் நோட்டீஸ்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க ஐந்து மில்லியன் டாலர் அளவுக்கு உங்களுக்கு என்ன பண்ண போறோம், பணம் கொடுக்க போறோம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எங்களுக்கு வந்து ஹாஸ்டேஜஸை வந்து காட்டி கொடுங்க. ஒருத்தவங்க இருக்கக்கூடிய இடத்தை நீங்க சொன்னால் கூட போதும், அஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர் வந்து நாங்க தருவோம்னு இருக்காங்க. இதவே இவங்க பாத்தீங்கன்னா சின்வார் அவர்களுக்கும் சொன்னாங்க, அஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர் தரோம், நீங்க சின்வாரை காட்டி கொடுங்க. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் காட்டி கொடுக்கல. இருந்தாலும் இன்னைக்கும் வந்து போன் நம்பர்லாம் போட்டு எங்களுக்கு நீங்க அறிவிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிட் நோட்டீஸா போட்டிருக்காங்க. இது இல்லாம அங்க இருக்கக்கூடிய தரைப்படை இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க கண்டுபிடிச்சிட்டு வந்தாலும் யாரும் காட்டி கொடுக்காட்டினாலும் சரி, நீங்களே தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்தாலும் உங்களுக்கும் அஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர் வந்து நாங்க ரிவார்டு கொடுக்குறோம். அது ஒருத்தவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஒட்டுமொத்த படையாவே இருந்தாலும் சரி, அத்தனை பேத்துக்கு நாங்க ரிவார்டு கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பிணை கைதிகளுக்காக இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. இது ஒன்றும் புது அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. இந்த மாதிரி பல தடவை கொடுத்தும் கூட எந்த பிரயோஜனமும் அங்க இல்லை. இந்த ஒரு வருஷத்துல முதல் மூணு மாசத்துல இருந்தே இந்த மாதிரி நாங்க ரிவார்டு கொடுக்குறோம், சன்மானம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நெத்தனியாகு பேசும்போது நாங்க வந்து காசாவுடைய பாதியை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம், பாதி காசா எங்க கைக்குள்ளதான் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாலும் எங்களால பிணை கைதிகளை மீட்க முடியல, அதனால இந்த ஒரு ஹெல்ப்பை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அத்தனை கண்ட்ரோல் உங்க கையில இருந்தா நீங்க பிணை கைதிகளை வந்து தேடி கண்டுபிடிக்கணும். இன்னும் பிணை கைதிகளை கூட கண்டுபிடிக்க முடியல, ஒட்டுமொத்த தரைப்படையும் அங்க இருக்குது அப்படின்னா இதுவே ஒரு பெரிய தோல்விதான். இது மட்டும் இல்ல, இன்னும் காசாக்குள்ள என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பார்க்கும்போது நேற்றைய தினம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, யூஎன்ஆர்டபிள்யூஏ வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்க என்னதான் இஸ்ரேல் வந்து எங்களை முடக்கினாலும் சரி, நாங்க தான் அங்க உள்ள போய் ஆகணும், நாங்க உள்ள போனா மட்டும்தான் உணவு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ந்து வந்து முறையிட்டுட்டே இருக்கிறாங்க. ஏன்னா நாங்க மட்டும் வெளியே போயிட்டோம்னா அங்க காசாவுடைய மக்களுடைய நிலைமை ரொம்ப மோசமா போயிடும், அதனால நீங்க எங்களை விட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணதுக்கு பிறகு நேத்து என்ன பண்ணிருக்காங்க, நூத்தி ஒன்பது ட்ரக்குகளை வந்து உள்ள விடுறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அறிவிச்சிட்டாங்க. நாங்க வந்து உள்ள விடுறோம், நீங்க உள்ள போய்க்கோங்கன்ட்டு. இதை கேட்டுட்டு என்ன பண்ணிருக்காங்க, நேற்றைய தினம் வந்து நூத்தி ஒன்பது ட்ரக்குகளோடு யூஎன்ஆர்டபிள்யூஏ வந்து உள்ள போயிருக்காங்க. நூத்தி ஒன்பது. அந்த நூத்தி ஒன்பதுல என்னாச்சுன்னு பார்க்கும்போது உள்ள போகும்போதே தொண்ணூத்தி எட்டு களவாடப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யூஎன்ஆர்டபிள்யூ உடைய மூத்த அதிகாரி அறிவிக்கிறாரு. நூத்தி ஒன்பதுல தொண்ணூத்தி எட்டு போயிருச்சுன்னா மிச்சம் பதினோரு ட்ரக்குகள் தான் இருந்திருக்கு. அந்த பதினோரு ட்ரக்குகள் மட்டும்தான் காசாவுடைய மக்களுக்கு போயிருக்கு. பதினோரு ட்ரக்குகள் அப்படிங்கிறது சுத்தமா பத்தவே பத்தாது. அதுலயும் வாரக்கணக்காக யூஎன்ஆர்டபிள்யூ உடைய எந்த ட்ரக்கும் உள்ள போகாம இருக்கும்போது இப்ப போய் வந்து என்ன பண்ணிருக்காங்க, பதினோரு ட்ரக்குகளை மட்டும் தான் உள்ள விட்டுருக்காங்க, தொண்ணூத்தி எட்டு களவாடி இருக்காங்க.
யார் களவாண்டாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க சொல்லவே இல்லை. ஆனாலும் அங்க யார் இருக்கான்னு நமக்கு தெரியும். இஸ்ரேலுடைய ராணுவம் தான் அங்க இருந்துட்டு இருக்கு. அவங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை வைத்து வந்து கடத்திட்டு இருக்காங்கன்ட்டு. இப்ப வந்து இவங்க யார் கடத்துனாங்கன்னு சொல்லாம நாங்க நூத்தி ஒன்பது கொண்டு வந்ததுல பதினொன்னு மட்டும்தான் எங்களால மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சு. தொண்ணூத்தி எட்டையும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, எடுத்துட்டு போய் அந்த உணவுகள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க, யாருக்கும் பயன்படக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு சொல்லி அவர் ரொம்ப வந்து ஆதங்கப்பட்டிருக்காரு. அந்த மக்களே வந்து சாப்பாட்டுக்கு எதுவும் வழி இல்லாம இருக்காங்க. ஆனா அந்த மக்களுக்கு எதுவும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க உள்ளக்குள்ள அனுமதி கொடுக்குற மாதிரி அனுமதி கொடுத்துட்டு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்காங்க. இந்த ட்ரக்குகள்லாம் எதன் வழியா உள்ள போச்சுன்னு பார்க்கும்போது கரீம் அபு சலீம் அப்படின்னு சொல்லக்கூடிய டோர் வழியாக உள்ள போயிருக்கு. ஒரு பக்கம் வந்து ரஃபா இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து கரீம் அபு சலீம் இருக்கு. அது வழியா தான் இவங்க உள்ள விட்டுருக்காங்க. இப்ப இஸ்ரேலுடைய மொத்த பிளான் என்னன்னா, அங்க வந்து எப்படியாவது மக்களை பட்னி போட்டாவது என்ன பண்ணிடணும், நம்ம தாக்கி வந்து அவர்களை அழிக்க முடியாட்டினாலும் அந்த மாதிரியாவது செஞ்சிடணுங்கிறதுக்காகத்தான் சோறு தண்ணி இல்லாம இப்படி வச்சுட்டு இருக்காங்க. இது இல்லாம வெஸ்ட் பேங்க் இருக்கக்கூடிய வடக்கு ஜோர்டான் பகுதியில் இருக்கக்கூடிய நீர் நிலையத்தையே வந்து அழிச்சு விட்டுருக்காங்க. அந்த நீர் நிலையத்தை கொண்டுதான் வந்து என்ன பண்ணுவாங்க, விவசாயத்துக்கு தேவையான தண்ணியெல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அந்த நிலையத்தையும் அழிச்சு விட்டு அங்கிருந்து விவசாய பொருட்களும் வந்து இவர்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஸ்மோட்ரிச் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்துடைய அதிகாரி அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நேத்து ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க. நாங்க வந்து என்ன பண்ணிடுவோம், நீங்க பிணை கைதிகளை கொடுக்காட்டினா உங்களுடைய வடக்கை வந்து முழுசா நாங்க இஸ்ரேலோடு சேர்த்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டல் கொடுத்திருக்காங்க. இவங்க எப்படி இருந்தாலும் வடக்கு காசாவை வந்து இஸ்ரேலோட சேர்த்துறதுக்கான எல்லா திட்டத்தையும் வந்து ஆல்ரெடி செஞ்சுட்டாங்க. அதுக்கான வேலையை தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பிணை கைதிகளை நீங்க கொடுக்காட்டினாதான் நாங்க சேர்த்துவோம், அந்த மாதிரிதான் வந்து நீங்களே எங்களை சேர்த்து வச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுக்காக இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. இதை அங்க இருக்கக்கூடிய போராளிகள் வந்து கண்டு கொள்ள மாட்டாங்க. ஆனா நாங்க வடக்க சேர்த்திட்டோம்னா உங்களுக்கு மூணுல ஒரு பங்காக காசா வந்து என்ன ஆயிரும், குறைக்கப்பட்டு விடும் அப்படிங்கிறாங்க. இப்ப இஸ்ரேலுடைய திட்டமும் அதுவாதான் இருந்துட்டு இருக்கு. எதுக்கு அந்த மக்களுக்கு வந்து சாப்பாடே கொடுக்காம வச்சுட்டு இருக்காங்கன்னா, அந்த வடக்க முழுசா வந்து மக்களை வந்து வெளியேற்றுறதுக்காக சாப்பாடு கொடுக்காம இருந்தா அவங்களே வந்து சாப்பாடு தண்ணி எங்க கிடைக்குதோ அங்க தேடி போயிருவாங்கிறதுக்காகத்தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. முதல்லாவது அவங்களுக்கு யாராவது ஏர்ட்ரோப் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப ஏர்ட்ரோப் கூட யாரும் போடுறது இல்ல. கையோட என்ன பண்ணிருக்காங்கன்னா, உள்ளக்குள்ள வந்து சோப் மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் உள்ள வரும் பாருங்க, அதையெல்லாம் தடை செஞ்சிருக்காங்க. அதாவது ட்ரக்குகள் உள்ளேயே விடுறது இல்ல. அதை மீறி உள்ள விட்டா கூட உணவுகளை மட்டும் விடுறாங்க. சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் உள்ள விடாதனால என்ன ஆயிருதுன்னா, அங்க நிறைய பேத்துக்கு ஸ்கின் டிசீசஸ் ஏற்பட்டிருக்கு. அதை வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணாதான் என்ன ஆகும், நம்மளுடைய கிருமிகள்லாம் சாவும், ஸ்கின் எல்லாம் வந்து நல்லா இருக்கும். ஆனா அப்படி கூட வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக தோல் நோய் வரட்டுங்கிறதுக்காக இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அதையும் வந்து இன்னைக்கு சுகாதாரத்துறை வந்து சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து சோப்ஸ் எல்லாம் வந்து ஆலிவ் ஆயில வச்சு தயாரிச்சுட்டு இருந்தோம், இப்ப அந்த மாதிரியான பொருட்களை கூட வந்து இஸ்ரேல் ராணுவம் எங்களை அழிப்பதற்காக வந்து கொடுக்கறது இல்ல அப்படின்னு இருக்காங்க. இவங்க வந்து நேரடியாக அழிப்பதற்கு பதிலாக பல விதமான முனைகள்ல என்னென்ன நடவடிக்கையெல்லாம் எடுக்க முடியுமோ அதை எடுத்து நோயை கொடுத்து அழிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம அங்கிருந்து லெபனானுக்கு போனோம்னா, லெபனானுடைய போராளி குழு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க, நாங்க இதுவரையும் வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய நாற்பத்தி ஆறு மெர்குவாக்களை அழிச்சிருக்கோம்னு இருக்காங்க. நாற்பத்தி ஆறு மெர்குவாக்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய எண்ணிக்கை. அவர்களுடைய கவச குண்டலமே அந்த மெர்கவா தான். அதை வச்சுட்டு தான் என்ன பண்றாங்க, இவங்க நம்பிக்கையா சண்டைக்கே போறாங்க. அது மட்டும் இல்லாட்டினா இவங்களாம் நேரடியாக போய் யுத்தம் செய்யக்கூடியவர்களே கிடையாது. இஸ்ரேல்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அதுக்குள்ள ஒளிஞ்சுதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அத்தனைக்கு அந்த மெர்கவாலையெல்லாம் வந்து பார்க்கும்போது பீரங்கிகள்லாம் வந்து பொருத்தப்பட்டிருக்கும். அதுல இருந்தே என்ன பண்ணலாம், உள்ள இருந்தே அட்டாக் பண்ணலாம். இவங்க வெளியவே வர தேவையில்லை. அப்படி இருக்கக்கூடிய வாகனம், அவ்வளோ பாதுகாப்பா இருக்கக்கூடிய வாகனத்தையே நாற்பத்தி ஆறை வந்து லெபனானுடைய எல்லையில அழிச்சிருக்கோம் அப்படிங்கறத வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. தோராயமாக ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் அதுல மட்டுமே இறந்திருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது இல்லாம நேத்து என்ன பண்ணிருக்காங்க, அறுபது ராக்கெட்களை வந்து ஏவி இருக்காங்க லெபனானுடைய போராளி குழு இஸ்ரேலுக்கு மேல. அதே மாதிரி இஸ்ரேலும் லெபனானுக்குள்ள பல பில்டிங்குகளை வந்து அழிச்சிருக்காங்க. அதுக்கு இன்னைக்கு ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எதை அழிச்சாலும் என்ன சொல்றாங்க, ஆயுதம் இருக்கக்கூடிய குடோன்கள் அதெல்லாம் எல்லா இடத்துலயுமே ஆயுதம் இருக்குது அப்படிங்கிறாங்களா. இப்ப பொதுவா ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி ஒரு தடவை அடிச்சா இவங்க அடிச்சதுடைய வெடிப்பு சத்தத்துக்கு அப்புறம் மறுபடியும் உள்ளக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெடிக்கிறதுக்கான சத்தம் வரணும். ஆனா இவங்க அடிக்கிற எல்லாமே ஒரு தடவை தான் சத்தம் வருது அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு பட்டாசு ஆலையில எல்லாம் வந்து வெடிப்பு ஏற்பட்டா என்ன ஆகும்னா, முதல்ல வந்து ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அந்த சத்தத்துக்கு அப்புறம் தொடர்ந்து உள்ளக்குள்ள இருக்கக்கூடிய இதெல்லாம் வெடிக்கக்கூடிய சத்தம் கேட்கும். அந்த மாதிரிதான் அங்க இருக்கக்கூடிய ஏவுகணை ஆயுதத்தெல்லாம் நாங்க அடிக்கிறோங்கிறது உண்மையா இருந்தா அவங்களுக்கு எப்படி வந்திருக்கணும் சவுண்டுனா, முதல் இவங்க தாக்கக்கூடிய சவுண்டு, அதுக்கப்புறம் உள்ள இருக்கக்கூடியதெல்லாம் வந்து வெடிச்சு சிதறக்கூடிய சவுண்டு கேட்கணும். ஆனா அப்படி கேட்கறதே கிடையாது. இவங்க தாக்குறது எல்லாமே பொதுமக்களுடைய கட்டிடங்கள் தான். இவங்களை பொறுத்தளவுக்கு வீடு வாசல்னு எதுவுமே இல்லாம அவங்கள அப்படியே அமுச்சு விட்டுட்டு அந்த ஏரியாவை கண்ட்ரோல் கொண்டு கொண்டு வந்துடணும் அப்படிங்கறக்காகத்தான் இப்படி என்ன பண்றாங்கன்னா பொதுமக்களுடைய இடத்தவே வந்து தாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு லெபனானுடைய தரப்புல இருந்து அவங்களும் வந்து ஆய்வாளர்கள்லாம் வந்து முன் வச்சிருக்காங்க. இது இல்லாம அப்பர் கலீலி, வெஸ்ட் கலீலி, அது இல்லாம ஏக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கோலானி படையணின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல வந்து நேத்தி லெபனானை சேர்ந்த போராளிகள் வந்து தாக்கியிருக்காங்க. அப்படியே வந்து நம்ம ஏமனை பார்த்தோம்னா, ஏமன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மறுபடியும் ஆதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பலை வந்து தாக்கியிருக்காங்க. இந்த ஆடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கப்பல் தான் போன வாரம் தாக்கியிருந்தாங்க. ஆனா அது கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிருச்சு. எஸ்கேப் ஆயிட்டு தன்னுடைய தன்னுடைய பிரயாணத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிருந்துச்சு. இப்ப மறுபடியும் வந்து வந்திருக்காங்க. வந்திருக்க அவங்கள இந்த தடவை வந்து சக்சஸ்ஃபுல்லா அடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஏமன் தரப்புல இருந்து வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. அடுத்து துருக்கியை பத்தி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இதை நம்ம துருக்கி சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. நடுவுல நிறைய செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு, உங்களுக்கே தெரியும். அதாவது கத்தார்ல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, காசாவுடைய போராளி குழுக்களுடைய தலைவர்களை எல்லாம் வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கத்தார் என்ன சொல்லிட்டாங்க, அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, காசால இருக்கக்கூடிய போராளி குழுவே அந்த கத்தார்ல இருந்து மாறணும்னு வந்து ஆசைப்படுறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலும் வெளியாயிருந்துச்சு. இப்ப அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, அங்கிருந்து காலி பண்ணி துருக்கிக்கு வந்து தலைமையகத்தை மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்களாட்டு இருக்கு. ஆனா துருக்கி வந்து அதை வந்து ஆனா அதுக்கப்புறம் வந்து அதனுடைய நடவடிக்கை எதுவுமே இல்லாம ஸ்டாப் ஆயிருந்துச்சு. இன்னைக்கு துருக்கிட்ட வந்து கேட்டதுக்கு, இப்படி வந்து அங்கிருந்து உங்கள்கிட்ட வரப்போறாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துருக்கி ஒன்னா இல்லைன்னு சொல்லணும், இல்ல பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லணும். ஆனா அவங்க அந்த ரெண்டையுமே சொல்லாம நாங்க வந்து அதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டோம், அதாவது கத்தார்ல தான் அவங்க இருக்கணும், கத்தார்ல இருந்து தலைமையகத்தை எங்களுடைய துருக்கிக்கு அவங்க மாத்தக்கூடாது, துருக்கியில வந்து அவங்களுக்குன்னு ஆபீஸ் இருக்குது, அது இருந்துட்டு போட்டோம், ஆனா தலைமையகத்தை மாத்துறது அப்படிங்கிறது நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு துருக்கி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா துருக்கியில ரொம்ப சேஃபா வந்து விலகி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். கத்தார்ல இத்தனை வருஷமா இடம் கொடுத்துருக்காங்க, ஒரு வருஷத்துக்கு மேல அங்க நிறைய ஒரு நெருக்கடி வரும்போது துருக்கிக்கு வரேன்னு சொன்னா துருக்கியே வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவ்வளவுதான் இவங்க பாலஸ்தீன விஷயத்துல சப்போர்ட் பண்றதெல்லாம். ஆனா கேளுங்க, வாரத்துக்கு நாலு தடவை மைக்கை பிடிச்சி என்ன சொல்லிடுவாருன்னா, நாம எல்லாரும் முஸ்லீம் நாடுகள் சேரணும், அவங்களோட வந்து வர்த்தகத்தை வச்சுக்க கூடாது, பாலஸ்தீனத்தை சுதந்திரம் வாங்கி தரணும், காசாக்காவை நிக்கணும், வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா நம்மளோட தான், இப்படியே தான் வந்து பேசுவாரு. ஆனா இவ்வளோ பேசினவரு அவர்களுடைய தலைமையகத்தை துருக்கிக்குள்ள வந்து நிறுவ கூட வந்து விட மாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே அங்க வந்து ஆபீஸ்ல இருந்துட்டு தான் இருக்கு அவங்களுக்குன்ட்டு, ஆனா முக்கியமான இடமாக இல்லை. அதுக்கு பெர்மிஷன் கேட்கும் போது இப்படி ஒரு விஷயத்த வந்து துருக்கியுடைய எர்டோகன் அவர்கள் வந்து சொல்றாங்க. அவங்கவுங்களுடைய நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறத மட்டும் தான் இவங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு சாதகமா போயிட்டு இருக்கு.